Vellore அருகே கொடுத்த கடனை திருப்பி கேட்டவரை வீடு புகுந்து தாக்குதல் நடத்தியுள்ளனர். விவரங்களுடன் செய்தியாளர் செல்வம் இணைந்திருக்கிறார். செல்வம், என்ன நடந்திருக்கிறது? விவரங்களை பதிவு செய்யலாம்.
கண்டிப்பாக, அதாவது கொடுத்த கடனை திருப்பி கேட்டதால் போதை வாலிபர்களுடன் ஒரு கும்பல் வந்து வீடு புகுந்து அவர்கள் மீது தாக்குதல் நடத்தியுள்ளது. இதில் படுகாயம் அடைந்த ஒருவர் Vellore அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். அதாவது திருவண்ணாமலை மாவட்டம் சந்தவாசல் பகுதியை சேர்ந்தவர் முருகன், அவருடைய மனைவி சசிகலா. இதில் சசிகலா அதே பகுதியை சேர்ந்த காயத்ரி என்ற பெண்ணிற்கு 30,000 ரூபாய் கடனாக கொடுத்துள்ளார். இந்த பணத்தை அவர் தொடர்ந்து திருப்பி தருமாறு கேட்டுள்ள போது அவர் பணத்தை திருப்பி தர முடியாது என்றும், பணத்தை கேட்டால் உங்களை இந்த மீது தாக்குதல் நடத்துவோம் என்றும் கொலை செய்து விடுவோம் என்றும் பலமுறை மிரட்டி அனுப்பியுள்ளனர். இதனால் பாதிக்கப்பட்ட சசிகலா அங்கிருந்து சந்தவாசல் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அப்போது அந்த காவலர்கள் அங்கு விசாரித்த போது அந்த 30,000 ரூபாய் பணத்தை தர முடியாது என்றும் 10,000 பணம் மட்டுமே கொடுக்க முடியும் என்றும் காயத்ரி தரப்பினர் கூறியுள்ளனர். அந்த பணத்தையாவது கொடுங்கள் என்று கேட்டபோது காயத்ரி தரப்பினர் நேற்று, அதாவது அவர்கள் ஒரு போதை வாலிபர்களுடன் அவர் உறவினர்களுடன் சசிகலாவின் வீட்டுக்கு வந்துள்ளனர். வீட்டிற்கு வந்து அங்கு இருந்து அவருடைய கணவர் முருகன் மற்றும் சசிகலாவையும் அவர்கள் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். மேலும் அந்த இருந்த சிசிடிவி கேமராக்கள் இந்த காட்சிகளை பதிவு செய்யும் என்பதால் அந்த சிசிடிவி கேமராக்களையும் அங்கிருந்து அவர்கள் உடைத்து விட்டு அங்கு தப்பிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து சந்தவாசல் காவல் நிலையத்தில் நேற்று அவர்கள் புகார் அளித்தும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காததால் இன்று வேலூரில் உள்ள டிஐஜி அலுவலகத்தில் குடும்பத்துடன் வந்து சசிகலா தங்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மனு அளித்தார். மேலும் அவருடைய கணவர் முருகன் Vellore அரசு மருத்துவமனையில் இப்போது சிகிச்சை பெற்று வருகிறார். இந்த சம்பவம் அப்பகுதியில் மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
விவரங்களுக்கு நன்றி செல்வம்.